Friends, welcome to my channel. அசால்ட்டாக வாங்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பல டோன் சாரீ. ரா சில்கில் இந்த சாரீ கலெக்ஷன் பேர் பல டோன் சாரின்னு சொல்கிறாங்க. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த கலெக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஷிம்மரியான ஒரு டபுள் ஷேடடான ஒரு லுக்கில் ஒரு பிங்க் ஜரியில் வந்து உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எனக்கு பார்த்தோன்னே இந்த சாரீ ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. ஸோ இந்த ஃபேவரட்டான இந்த கலருக்காகவே இந்த கலர்லேருந்து சாரீ கலெக்ஷன்ஸ் ஆரம்பிக்கலாம். இதுலேருந்து காட்டுங்கக்கா. ரேஞ்சஸ் வந்து பார்த்திங்கன்னா 1465, இது 1275. இந்த ஃபஸ்ட் லைனில் இருக்கக்கூடியது இப்போ நம்ம பார்த்துருக்கலாம் 1275 தான். ஸோ இந்த சாரீ தான் என்னோட ஃபேவரட். உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி அதே கலரில் ப்ளவுஸ் வந்துடுது. கலர் அதே கலர் முந்தானை மேட்சப் ஆகிற மாதிரி சாரியில் வந்திருக்கக்கூடிய அதே ஜரி வந்து முந்தானையில் வந்துடுது, ப்ளவுஸ்லேயும் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது முந்தானை. ஸோ கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது.
இந்த வரேன்ப்பா.
ஸோ கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது.
1800, 2000 ரூபாய்க்கு மேலதான் இங்க வரும்.
ஸோ அதில் வந்து அடுத்த கலர் பார்க்கலாம். எல்லோ அண்டு க்ரீன் காம்பினேஷன். இந்த சாரீ எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் வாங்க. இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு. க்ரீனில் வந்து ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே எல்லோ. ஸோ ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனில் இந்த சாரீ அமைஞ்சிருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். அது ரா சில்க் தாங்க. ரா சில்கில் பல டோன் சாரின்னு சொல்கிறாங்க இந்த வெரைட்டி. ஸோ அடுத்து அழகான mild green. So with dark green காம்பினேஷனோட pista green with dark green combination. இது வந்து முந்தானை. ஸோ இது வந்து ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனில் இந்த சாரியும் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். நிறையா பேத்துக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது. பட் எனக்கு வந்து இந்த சாரீ தாங்க ஃபேவரட். கலர் நச்சுன்னு இருக்குது, கட்டணும் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதெல்லாம் 1275 ரூபா ரேஞ்சஸில். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த மூணு சாரியும் வந்து பார்த்திங்கன்னா 1465 கிளாஸ் சில்க்குன்னு சொல்கிறாங்க. ஸோ வாங்க, இதுவும் அந்த பலட்டோன் சாரிலே ஒரு வெரைட்டி தான். எல்லாமே ரா சில்க்கு தாங்க. ஸோ சாரீ உள்ள இது அழகான லுக்கில் இருக்குது பாருங்கள். ஸோ கட்டணும் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஃபுல்லாக ஜரி வருது பாருங்கள். இது முந்தான. எனக்கா ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
ரோஸ் ரன்னிங்.
ஓகேக்கா. ஸோ மெரூனில் ப்ளவுஸ் வருது, தச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆரி ஒர்க் ப்ளவுஸ் மாதிரிலாம் இந்த பார்டர் கலர் அந்த மெரூன் கலரில் தைச்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ப்ளூ அண்டு மெரூன் காம்பினேஷன். இது வந்து முந்தான. இது சாரீ உள்ள இருக்கக்கூடிய டிசைன். ப்ளவுஸ் ரன்னிங் தான். ரொம்ப அழகான ஒரு டிசைனில் இந்த சாரீ கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். Yellow and green combination. So இது முந்தான, டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஓகே. ஸோ ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு சாரீ வெரைட்டிஸ் நம்ம மதுரை Naachiyars இல் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த வெரைட்டிஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சேனலை லைக் பண்ணிக்கோங்க. எந்த கலெக்ஷன் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் எந்த சாரீ பிடிச்சிருக்குன்றதும் சொல்ல மறந்துடாதீங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
வேறு அவ்வளோதானா?
இது நம்ம பார்த்துட்டோம்லக்கா, பார்க்கலையா?
பார்த்தாச்சு பார்த்தாச்சு மடி.
மடிக்கிறீங்களா? ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.